ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் நிராதாரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் இறையருளை உணர்ந்து அறநெறி வழி செல்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகுக்கு பொழியும் கனத்த மேகம் போன்றவர்கள் என்கிறார். இதோ அந்த பாடல். தூரறிவாளர் துணைவர் நினைப்பிலர், பாரறிவாளர் படுபயந்தான் உண்பர், காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள், நீரறிவார் நெடுமாமுகிலாமே. தூரறிவாளர் துணைவர் நினைப்பிலர். இறைவன் தமக்கு எட்டாத தொலைவில் இருக்கின்றான் என்ற நினைப்பில் அவனை நினையாது இருப்பவர்கள் அந்த இறைவன்தான் தங்கள் உயிர்க்கு துணை என்பதை அறிய மாட்டார்கள். பாரறிவாளர் படுபயன்தான் உண்பர். உலக இன்பங்களையே பெரிதாக எண்ணி அதற்கு ஆசைப்பட்டு அலைகின்றவர்கள் அதனால் உண்டாகும் பயனான துன்பத்தை அனுபவித்தபடியே இருப்பார்கள். காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள். இவ்வாறு இறைவன் எட்டாத தூரத்தில் இருக்கும் என்று நினைப்பவரும் உலக சிற்றின்பங்களில் நாட்டம் கொண்டவர்களும் இருவருமே அறிவில்லாதவர்கள். மீண்டும் மீண்டும் பிறந்து அவர்கள் இறப்பார்கள். நீரறிவாளர் நெடுமாமுகிலாமே. அவ்வாறு இல்லாமல் இறையருளை உணர்ந்து அறநெறி வழி செல்கின்ற அன்பர்கள் உலகுக்கு அடைமழை பொழியும் கனத்த மேகம் போன்றவர்கள் என்று பக்தர்களின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தூரறிவாளர் துணைவர் நினைப்பிலர், பாரறிவாளர் படுபயந்தான் உண்பர், காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள், நீரறிவார் நெடுமாமுகிலாமே. இறைவன் தமக்கு எட்டாத தொலைவில் இருக்கின்றான் என்ற நினைப்பில் அவனை நினையாது இருப்பவர்கள் அந்த இறைவன்தான் தங்கள் உயிர்க்கு துணை என்பதை அறியாமல் உலக இன்பங்களையே பெரிதாக எண்ணி ஆசைப்பட்டு வலைப்பட்டு அலைபவர்கள் இதனால் உண்டாகும் பயனான துன்பத்தை அனுபவித்தபடியே இருப்பார்கள். இந்த இரு வகையினால் வகையில் இருப்பவர்கள் அறிவில்லாதவர்கள், மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பார்கள். ஆனால் இறையருளை உணர்ந்து அறநெறி வழி சென்று இந்த உலகட்சமத்திற்காக இறைவனை நினைப்பவர்களெல்லாம் இந்த உலகுக்கு அடைமழை பொழியும் கனத்த மேகம் போன்றவர்கள் என்று அவனருளை பெற்றவரின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.